Thirukkural உலக புகழ்பெற்ற பொது பொதுமறை நூலாகும். தமிழ் கலாச்சாரத்தில் மிகவும் மதிக்கப்படும் ஒரு நூல் திருக்குறள். இந்நூலை இயற்றியவர் திருவள்ளுவர். இந்நூல் அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பாலையும் அழகாக எடுத்துரைக்கிறது. வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளையும் எடுத்துரைக்கும் ஒரு சிறந்த வாழ்வியல் நூலாகும். சாதி, மதம், மொழி, நாடு என்று வேறுபாடு இல்லாமல் மக்கள் அனைவருக்கும் பொருந்துவதாக உள்ளதால் உலக பொதுமறை என்று அழைக்கப்படுகின்றது. திருக்குறளில் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரமும் அதிகாரத்துக்கு பத்து குறளும் மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறளும் அடங்கியுள்ளது. ஒவ்வொரு குறளும் இரண்டு அடிகளையும் ஏழு சீரும் கொண்ட வெண்பாவாகும். Thirukkural is written by Thiruvalluvar more than two thousand years back in Tamil language. The next of The text of Thirukkural is divided into three major sections. The Adhigarams is in each section contain ten couplets. Total Adhigaram is one hundred thirty-three. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. விளக்கம்: ஒருவனுக்கு அழிவு இல்லாத செல்வம் கல்வியே ஆகும். கல்வியை தவிர மற்ற பொருள்கள் அத்தகைய சிறப்புடைய செல்வம் அல்ல. Meaning, learning is the true imperishable riches. All other things are not riches. எங்கள் சரே தமிழ் பாடசாலையின் மாணவர்களின் ஒரு சிறிய முயற்சி குறளும் அதன் பொருளும். இதோ அவர்களின் வாயிலாக விகா.
குறள் ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பொருள்: எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாகக் கொண்டிருக்கின்றன. அதுபோல் உலகம் கடவுளை அடிப்படையாகக் கொண்டிருக்கின்றது. Meaning, as all letters has the letter A for their first, so the world have the eternal God for its first.
Kavin,
அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை இருளுள் உய்த்து விடும். பொருள்: அடக்கம் அரிதான புகழைக் கொடுக்கும், அடங்காமை வாழ்வினை இருளாக்கி விடும். Meanings: Self-control will place a man among the gods, the want of it will place him into the thickest darkness of hell.
Shraddha,
குறள்: இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. பொருள்: இனிய சொற்கள் இருக்கும்போது அவற்றை விட்டு கடுமையான சொற்களை கூறுதல் கனி இருக்கும்போது காய்களை பறித்து தின்பது போன்றது. Meaning, to say disagreeable things when agreeable things are at hand is like eating unripe fruit when there's a ripe.
Nivedita,
எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வந்தாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. எந்த அறத்தை அழித்தவனுக்கும் தப்பி பிழைக்க வழி உண்டாகும். ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு உய்வு இல்லை. He who has killed every virtue may it escape. There is no escape for him. He who has killed a benefit.
Subhadra,
காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. உற்ற காலத்தில் ஒருவர் செய்த நன்றி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை ஆராய்ந்து பார்த்தால் இந்த உலகத்தை விட மிக பெரியதாகும்.
லியா.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
விளக்கம்: எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும்.
To discern the truth in everything, whomsoever spoken is wisdom.
Pathumika.
எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு.
விளக்கம்: புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல. சான்றோர்க்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமை ஆகிய விளக்கே விளக்கு ஆகும். Meaning, all lamps of nature are at lamps, the lamps of the truth is the lamp of the wise. Kavivarman.
இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவன் அவன் நாண நன்னியம் செய்துவிடல்.
விளக்கம்: இன்னா செய்தவரை தண்டித்தல் அவரே நாணும்படியாக அவருக்கு நல் உதவி செய்து அவருடைய தீமையையும் நன்மையையும் மறந்து விடுதலாகும். The proper punishment to those who have done evil to you is put them to shame by showing them kindness in return and to forget both the evil and the good done on both sides. Aadhav Guru.
அன்புக்கு உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும்.
விளக்கம்: அன்புக்கும் அடைத்து வைக்கும் தாழ் உண்டோ? அன்புடையவரின் சிறு கண்ணீரே உள்ளே இருக்கும் அன்பை பலரும் அறிய வெளிப்படுத்திவிடும். Meaning, is there any fastening that can shut in love? Tears of the affectionate will publish the love that's in that that's within. Advik.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
விளக்கம்: கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமற கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். Meaning, let a man learn thoroughly whatever he may learn and let his conduct be worthy of his learning. நன்றி, வணக்கம்.